ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதிமூன்றாவது நாமாவளி சர்வாபத்வினிவாரிணி.
ஸவ்யாபஸவ்யமார்கஸ்தா ஸர்வாபத்வினிவாரிணீ.
அதாவது அனைத்து ஆபத்துக்களையும் போக்கி அருளக்கூடியவள். இந்த ஆபத்துன்னா என்ன அப்படின்னா, எதிர்பாராது தோன்றுகிற தீமை, எதிர்பாராது விரைவில் தோன்றுகிற தீமை. அதாவது நம்ம வந்து ஒரு ஒரு விஷயம் வரப்போறது, நமக்கு ஒரு துக்கம் வரப்போறது. ஒரு உதாரணத்தை சொல்லுவோம், ஜோசியத்துல ஏழரை சனி அப்படின்னா வரப்போறது, சனி ராசி வந்து நம்ம ராசிக்கு மாறுறார் அப்படின்னா ஒரு ஏழரை வருஷம் கஷ்டம். அதுல வந்து பொங்கு சனி, மங்கு சனி, மரண சனி இதெல்லாம் சொல்றா. அப்ப இந்த இந்த துன்பம் நமக்கு வரும் என்று எதிர்பார்த்து நோக்கி இருந்து அதற்கு தக்க சில ஏற்பாடுகளை நாம் செய்து கொள்வதற்கான வாய்ப்பும் வசதியும் இருந்தால் அது ஆபத்து இல்லை. திடீர்னு எதிர்பாராம வர்றதுதான் ஆபத்து. அந்த மாதிரி பழைய காலத்துல என்ன நடந்திருக்கு, இது ஒரு வரலாற்று பதிவு சொல்லுகிற நாமாவளி. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிரிகள் எப்பொழுது தாக்குவார்கள் அப்படின்னு தெரியாது. பெரிய பெரிய நகரம் அதிரா மதுரைன்னு பேர் மதுரைக்கு. ஏன்னா அங்க காவல் வந்து துர்க, மகாவிஷ்ணு, காளி, அகோராஸ்திரம் மதுரைக்கு காவல். அந்த மாதிரி பெருங்காவலை உடையதனாலே அப்படி திடீர் திடீர்னு மக்கள் அறிவிக்கப்படுவார்கள், போர் வருகிறது, ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது, தங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு கோயில்ல கடகடன்னு ஒரு மணி அடிச்சுட்டு போயிடுவான். ஆனா அப்படியே பாவம் குழந்தையில வச்சுண்டு ஜனங்களை வச்சுண்டு சொத்து என்ன நடக்கும், எதிரி என்ன செய்வான் அப்படின்னு தெரியாமலே அந்த காலத்துல தாக்குதல் நடந்திருக்கு. நான் சொல்றது ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி lalitha sahasranamam நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்துல அம்பாள் எவ்வளவு பிரத்யட்சமா பேசியிருப்பான்னு பாத்துங்கோ.
இந்த மாதிரி ஒரு போர் வரப்போறது அப்படின்னா முன்னாலேயே ஏதோ ஒரு அறிகுறியால தெரிஞ்சிரும். இந்த கிராம தேவதை பூசாரிகள் வணங்குகிற மூலியமா அவ சொல்ற வாக்கு சாமியாடின்னு சொல்லுவா. ஆஹ் அந்த வாக்கு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஆபத்து வரப்போறது, எல்லாரும் அதுக்கு தகுந்த இடத்துக்கு போயிடுங்க அப்படின்னா அந்த சொத்தெல்லாம் கூட காப்பாத்தி வச்சிருவா, இடம் மாதிரி போயிடுவா அந்த இடத்துக்கு. ஆனா ஒரு சொன்னபடி அப்படியே அந்த ஆபத்து வரும். இது வந்து மனிதர்களாலே வருகிற ஆபத்து அப்படின்னு. இதை தவிர பாத்தீங்கன்னா ஒரே மழை, அதிவிருஷ்டி, என்ன பண்ணுவேன், அப்படியே வெள்ளம் அப்படியே பொங்கி போறது வர்றது. இந்த காலத்துல பல ஏற்பாடுகளை செய்யறதுக்கு இன்னைக்கு நமக்கு எல்லா வசதியும் இருக்கு. அப்படி இருந்தே சில விஷயங்கள் சில துன்பங்களை அனுபவிச்சு தீர வேண்டியதா இருக்கு. மழையே இல்லாம இருக்கிறது, அதனால வரக்கூடியது திடீர் வியாதி, அதாவது தொற்று வியாதி பரவுறது, இந்த மாதிரி ஒரு ஆபத்துக்களை அம்பாள் வந்து உடனடியாக நீக்கக்கூடியவள். தாய் அன்பு இல்ல, அது அபிராமி பட்டர் சொல்லுவாரு, ஆத்தாலை எங்கள் அபிராமவல்லி அப்படிங்கிற அந்த ஆத்தாள் அப்படிங்கிற வார்த்தை இருக்குல்ல, இது இன்னும் பாத்தீங்கன்னா தஞ்சை பகுதியில அன்னையை குறிக்கிற வார்த்தை. ஆத்தா சோறு வையாத்தா அப்படின்னு வழக்கு சொல்லல இருக்கும். ஆனா அதோட நுட்பம் என்ன அப்படின்னா, ரேபம் ஆற்றால் அப்படின்னா பக்தர்கள் படுகிற துன்பத்தை ஆற்றால் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டா அம்பாள். அதுதான் சாக்தத்தினுடைய மையம். ஒரு குழந்தை கஷ்டப்படுறதுன்னா ஓடி வந்து தாயார் அப்படி அணைச்சிருவாளோ இல்லையோ, அந்த மாதிரி ஒரு துன்பப்படுகிற ஒரு பக்தனை ஓடி வந்து அவனுக்கு அனுகிரகம் செய்வா, தானே முன் வந்து அனுகிரகம் பண்ணுவா. அதனாலதான் ஆற்றால்னு சொல்ற, ஆத்தாலை எங்கள் அபிராமவல்லின்னு சொல்லுவார். அப்ப அந்த அம்பாள் முன்னாடி போய் நிற்கும் போது ஒரு துன்பம்னு நம்ம கண்ணு கலங்கி பிரார்த்தனை பண்ணும்போது அப்படியே முன்னாடியே வந்து நின்று அந்த ஆபத்தை விலக்கிடுவா. அதனாலதான் ஆபத் சர்வாபத் நிவாரணின்னார். எந்த சூழ்நிலையிலையும் யோசிச்சு பாருங்க, நம்ம லலிதா சகஸ்ரநாமத்துல பெரும்பாலும் பெண்களுக்கு வருகிற தொந்தரவுகள் அனைத்திற்கும் இந்த விஷயம், இந்த லலிதா சகஸ்ரநாமம் மிகச் சிறப்பா ஒரு பாதுகாப்பு, ஒரு கவச்சம் மாதிரி, ஒரு கத்தி மாதிரி, இது ஒரு அவ்வளவு பலம் வாய்ந்த சாதனமாக இந்த லலிதா சகஸ்ரநாமத்துல சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பாராத ஒரு ஒரு பெண்ணுக்கு யாரோ தொந்தரவு பண்ணா என்ன பண்ணுவீங்க? அந்த நேரத்துல அம்பாள் வந்து அனுகிரகம் பண்ணுவா.
அந்த பாவையே கொல்லின்னு பேரு, அந்த சாமிக்கு பேரே கொல்லின்னு பேரு. பெண்களுக்கு ஆபத்துகளை விளைவிப்பவர்களை கொன்றுவிடும் அந்த சாமி. அந்த அம்பாளை பேரை சொல்லி கூப்பிட்டா போறோம். அது பேர் ஆற்றால்னு பேரு. சர்வாபத்து நிவாரணின்னு அவளுக்கு தான் பேரு. கிராம தேவதைக்கு பேரு இது. ஆனா அதுவாகவும் இருக்கிறது அம்பாள் தான். கிராம தேவதையா இருக்கிறதும் சரிதான், மகா தேவதையா இருக்கிறதும் சரிதான். உருவமே இல்லாம ஒரு மனிதன் மீது ஆவேசித்து பேசுவதாக இருந்தாலும் சரி, எல்லா வடிவத்திலையும் அம்பாள் இருக்கா. அப்ப எல்லா விதமான ஆபத்துகளையும் முன் அறிவிப்பாள். ஆபத்துகளை அறிவிப்பது, ஆபத்துகளை முன்னின்று காப்பது, ஆபத்துகளே வராமல் செய்வது. இப்போ நிலநடுக்கம் எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு ரெண்டு நிமிஷத்துல எவ்வளவோ பெரிய மாற்றம், மனசு ரணமா இருக்கு. அப்படி பெரியவர்கள் அதை அறிந்திருக்கிறார்கள் முன்னமையே. அதனால அந்த அம்பாளை கும்பிட்டு பிரார்த்தனை பண்ணிப்பா, இந்த வருஷம் எங்களுக்கு இந்த மாதிரி எந்த ஆபத்தும் வரக்கூடாது. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூஜை அப்ப எல்லாம். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் இப்ப தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், பல விஷயங்களை செய்யறோம். அதனுடைய விஞ்ஞானத்தினுடைய தாக்கம் மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு, மாறுபடுறது. ஆன்மீக வழிபாட்டு முறையில் பல விஷயம் திரிவுபட்டு போகிறது. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம சர்வாபத் நிவாரணின்னு இந்த நாமாவளி பிரயோஜனமே வேண்டாம். இருந்தாலும் அம்பாள் அவரவர்கள் எந்தெந்த சூழ்நிலையில் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து அதை அம்பாளே ஆக்ஞையல்லோ. தொந்தரவு வரும்போது யாருக்கிட்ட போய் உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தேன் வரும். ஆபத்து வரும்போது யாருக்கிட்ட போய் நிக்கிறது நம்மெல்லாம்? அம்பாள் உத்தி தான், அவ திருவடி தான். அப்படி எல்லா விதமான துன்பங்களையும் அந்த இரு திருவடிகள் நீத்து விடும். ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு. இது சந்தோஷத்தை கொடுக்கறது, ராஜபோகம்னு சொல்றது. அதான் அந்தகன் பால் மீளுகைக்கு யமனை பார்த்து பயப்படாதவா ஆபத்துக்குறான். யமன் எப்ப வரான்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எந்த மெசேஜும் கொடுக்கறது இல்லை யாருக்கும். எப்ப வரான்னு தெரியல. நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லைங்கிற சிறப்பை உடையது இந்த உலகம் அப்படின்னு சொல்றார் வள்ளுவர். அப்ப எந்த நேரத்துல எப்படி ஆபத்து வர்றது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்படி அந்த ஆபத்தை வருவதற்கு முன்னமையே காக்கின்ற வல்லமை பொருந்தியவள் சர்வாபத்து நிவாரணி. அது சரி, இந்த சுவாமி எங்க இருக்கு, எப்படி இருக்கும், அதனுடைய வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா சந்தேகமே இல்லை. திருவெண்காட்டுல அகோரமூர்த்திக்கு எதிர்த்தா மாதிரி இருக்கக்கூடிய அகோரேசி. எந்த ஆபத்தா இருந்தாலும் சரி, அந்த அம்பிகை முன்னின்று அப்படி வேண்டிண்டா அப்படியே அனைத்து ஆபத்துகளையும் ஒரு பனி மாதிரி போயிடும். சூரியனை பனி பார்த்தா அவ்வளவு குளிரா இருக்கும். அப்படி உதயமானவொன்னு அந்த பனி என்ன ஆச்சுன்னே தெரியும். அந்த மாதிரி ஆபத்துக்களை போக்கக்கூடிய ஸ்மசான காளி, மயானத்துல இருக்கக்கூடிய கோயில், ஆமா இப்ப இந்த மேல்மலையனூர் அது மாதிரி சொல்றாங்க, அந்த மாதிரி தேவதை. ஆபத்துத்தாரண பைரவர் அப்படின்னு சொல்றது ஆபத்துத்தாரண சக்தி அப்படின்னு சீர்காழியில சட்டநாதருக்கு ஒரு சக்தி சொல்றா. அந்த சக்தியை வந்து ஆபத்துத்தாரண பைரவி, இங்க ஆபத்துத்தாரண பைரவர், அந்த மாதிரி சக்தி. இதெல்லாம் நிறைய இருந்திருக்கு. ஆஹ் அது அப்படியே போக போக அந்த வழிபாட்டு முறைகள் குன்றி, ஏன்னா இந்த சவ்யாபசவ்ய மார்க்கத்தினால சில வழிபாட்டு முறைகள் குன்றி போகிறது. ஆபத்து காலத்துல வழிபாடும் ஆபத்து உத்தாரண பைரவர்னே இருக்கு, ஆபத்து உத்தாரண சா சாது பைரவ தியானம்னு இருக்கு. அந்த பைரவர்களுக்கு தாயாராக இந்த அம்பாள் இருக்கா. அதனால காளியை குறிக்கும் இந்த நாமாவளி சர்வாபத் நிவாரணி. ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம இந்த நாமாவளியை சொல்லிகிட்டே இருந்தா என்ன சர்வாபத்து நிவாரணி அப்படின்னா எந்த விதமான தோஷமும் நம்மளை விட்டு போயிடும். காலத்தினால ஏற்படுற தோஷம் இருக்கும் இல்லையோ, அந்த தோஷமா இருந்தாலும் சரி, கர்மாவினால பண்ணக்கூடிய தோஷம், அந்த தோஷம் இருந்தாலும் அந்த தோஷத்தை இந்த நாமாவளி நிவாரணம் செய்துவிடும். சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.